Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே சின்னகாமன்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் இன்று காலை திடீரென பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 2 பெண்கள் உட்பட 5 பேர் உடல் கருகி பலியானார்கள். வெடிவிபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் இறந்தார். இந்த வழக்கில் தொடர்புடைய 5 போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழக அரசின் காவல்துறை நியாயமான, வெளிப்படையான மற்றும் பாரபட்சமற்ற முறையில் செயல்பட்டுள்ளது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனில் உயிரிழந்த அஜித்குமாரின் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டதை மக்களும் சரி நாங்களும் சரி துளிக்கூட நம்ப மாட்டோம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். போலீசாரின் போலி எஃப்ஐஆர் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். திமுகவினர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் அது முற்றிலுமாக மூடி மறைக்கப்படுகிறது. பெண்களின் மானம், ஏழைகளின் உயிர் தமிழகத்தில் மலிவாகி போய்விட்டதாக சொல்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். பாஜக எந்த கட்சியையும் கபளீகரம் செய்யவில்லை, திமுக தான் தன்னுடன் இருக்கும் கட்சிகளை கபளீகரம் செய்கிறது என்றார்.
2026 சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள திமுக தலைமை தயாராகி வருகிறது. 234 தொகுதிகளிலும் யாரை நிறுத்தினால் வெற்றி கிடைக்கும் என்பது குறித்த தகவல்களை உளவுத்துறை வாயிலாக பெற முடிவெடுத்துள்ளார். இந்த விஷயம் ஆளுங்கட்சி புள்ளிகள் மற்றும் எம்எல்ஏக்களை கலங்க வைத்திருக்கிறது. தங்களுடைய செயல்பாடுகள் குறித்து முதல்வருக்கு தகவல் கொடுத்துவிட்டால் சீட் கிடைக்காமல் போகலாம் என்பதால் விரக்தியில் உள்ளனர். திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையில் இளைஞர் இறந்த சம்பவம் தொடர்பாக விஜய் கருத்து தெரிவிக்காமல் பொதுச் செயலர் ஆனந்த் அறிக்கை வெளியிட்டது கட்சியினரிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனநாயகன் படத்தில் போலீஸ் அதிகாரியாக விஜய் நடிக்கிறார். இந்த நேரத்தில் போலீசாரை விமர்சித்தால் அது சரியாக இருக்காது என்பதால் ஆனந்தை வைத்து விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். கட்சி நிர்வாகிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் ஆனந்த் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டார் என கூறப்படுகிறது. டெல்லி சென்ற அன்புமணி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் நட்டா உள்ளிட்டோரை சந்திக்க வாய்ப்புள்ளது. பாஜகவுடன் பேசி அதிமுக கூட்டணியில் வலுவான கட்சியாக இணைய சில ஏற்பாடுகளை செய்யவே அவர் டெல்லி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. பாமக தலைவராக தானும், பொதுச் செயலராக வடிவேல் ராவணன், பொருளாளராக திலகபாமா ஆகியோர் தொடர்வதாகவும் தேர்தல் ஆணையத்திடம் அன்புமணி கடிதம் அளிக்கவிருப்பதாகவும் தெரிகிறது. ரயில் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும் இதுகுறித்து மத்திய அமைச்சரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியதாகவும் கோவையில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ கூறினார். எந்த அரசாக இருந்தாலும் கடந்த காலங்களில் நடந்த தவறுகளை குறிப்பிடுவதை விட்டுவிட்டு பிரச்சினைகளுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தமிழகத்தில் ஒருபுறம் மருத்துவமனைகளை துவக்கிவிட்டு மறுபுறம் டாஸ்மாக் கடைகளை துவக்குவது முரண்பாடாக உள்ளது. மாநில அரசே மதுபானங்களின் விற்பனையை மேலும் ஊக்கப்படுத்துகிறது என ஒரு வழக்கு விசாரணையின் போது ஹைகோர்ட் மதுரை கிளை நீதிபதிகள் S. M. Subramaniam, A. T. Maria Cleet கருத்து தெரிவித்தனர். முன்பு சினிமாக்களில் காதலுக்கு முக்கியத்துவம் இருந்தது. தற்போது போதைப்பொருள், வன்முறைக்கு முக்கியத்துவம் தரும் காட்சிகள் இடம்பெறுகின்றன. இவற்றால் சமூகம் சீரழிகிறது. கட்டுப்படுத்த வேண்டிய அரசு என்ன செய்கிறது என்றும் கேள்வி எழுப்பினர். திருச்சி மாவட்டம் விருகாலூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்டேன்சாமி கத்தோலிக்க அடிப்படைவாத ஜேசூட் பிரிவைச் சேர்ந்த பாதிரியார். மாவோயிஸ்ட் சிந்தனை கொண்ட இவருக்கு சிலையும் நினைவிடமும் ஜூலை 5 திறக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். பிரதமர் மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவருக்கு நினைவிடம் அமைக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியது தவறு. இதனை தமிழக அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 58 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1822 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையாகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்தவித மாற்றமும் இன்றி 868 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்தில் வீடு, தொழிற்சாலை, வணிகம் உட்பட அனைத்து பிரிவுகளுக்கும் இன்று முதல் 3.16% மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு நுகர்வோர்களுக்கான கட்டண உயர்வை அரசே ஏற்று அதற்கான மானியத் தொகையை மின்வாரியத்திற்கு வழங்கும் என்று அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். நாடு முழுவதும் ரயில் கட்டணம் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ரயில் கட்டணம் சிறிதளவு மட்டுமே உயர்த்தப்பட்டுள்ளதால் பயணிகளை பெரிய அளவில் பாதிக்காது என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் புறநகர் ரயில் மற்றும் சீசன் டிக்கெட் கட்டணம் உயர்த்தப்படவில்லை எனவும் தெரிவித்தனர்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 72,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 9,020 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையும் உயர்ந்துள்ளது. கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி 120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு வினாடிக்கு 65,000 கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் ஆறாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் போடப்பட்ட தடை நீடிக்கிறது. தெலங்கானா ரசாயன தொழிற்சாலையில் பாய்லர் வெடித்த விபத்தில் பலி எண்ணிக்கை 37ஆக உயர்ந்துள்ளது. DNA சோதனை மூலம் உடல்களை ஒப்படைக்கும் பணி நடக்கிறது. தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 9200 MBBS இடங்களும் 1900 BDS படிப்புக்கான இடங்களும் உள்ளன. மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஜூன் 6ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி முடிந்தது. இதில் அரசு ஒதுக்கீட்டுக்கு 42,000 பேர் உள்பட 72,943 பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஜூலை 2ஆம் வாரத்திற்குள் மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் கவுன்சிலிங் துவங்கப்படும் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.
டெல்லியில் இன்று முதல் காலாவதியான வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. காலாவதியான வாகனங்களுக்கு பெட்ரோல் பங்குகளில் எரிபொருள் வழங்கப்பட மாட்டாது. பழைய பைக்குகளுக்கு 5,000மும் 4 சக்கர வாகனங்களுக்கு 10,000மும் அபராதம் விதிக்கப்பட உள்ளது.
பொன்னேரி அருகே சொல்பேச்சு கேட்காத குழந்தைகளுக்கு தாய் சூடு வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்பகுதி மக்கள் குழந்தைகளை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். தாய் மற்றும் தாயின் இரண்டாவது கணவரிடம் போலீசார் விசாரிக்கின்றனர். திருப்பூர் ஆண்டிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் சாய சலவை ஆலைக்கு பெயிண்டிங் வேலைக்கு சென்ற நாகலிங்கம் என்பவர் அங்குள்ள சாய கழிவுநீர் தொட்டியில் எதிர்பாராத விதமாக தவறி விழுந்துள்ளார். இதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் நாகலிங்கத்தின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். திருப்பூர் மத்திய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துகின்றனர்.
சென்னை வானகரம் பகுதியில் போலீசார் நடத்திய சோதனையில் காரில் கடத்தி வரப்பட்ட 740 கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்டவரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு தேரோட்டம் கோலாகலமாக நடந்தது. முதலில் விநாயகர், அடுத்து முருகன், நடராஜர் தேர்கள் புறப்பட்டன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நான்கு வீதிகளிலும் கோலங்கள் போட்டு மாவிளக்கு எடுத்து தேவாரம், திருவாசகம் பாடி நடனமாடி பக்தர்கள் நடராஜரை வழிபட்டனர்.
தஞ்சை பெருவுடையார் கோயிலில் மகா வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா நடந்து வருகிறது. ஆறாம் நாள் விழாவில் மாதுளை முத்துக்களால் வாராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாக்கா தென் சருக்கையில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடந்தது. விரதமிருந்த பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் திரௌபதி அம்மன் வீதியுலா வந்தார். ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டு சென்றனர்.
ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதங்களை வைத்திருக்க முடியாது. ஈரான் செறிவூட்டல் நடவடிக்கைகளை மீண்டும் உருவாக்க வேண்டாம். ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என G7 அமைப்பு கூறியுள்ளது. ஈரானில் உள்ள அனைத்து அணுசக்தி பொருட்கள் பற்றிய தகவல்களை சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திடம் வழங்க வேண்டும். ஈரான் ஒப்பந்தத்தின் கீழ் அதன் கடமைகளை முழுமையாக செயல்படுத்துவது மிகவும் அவசியம் என்றும் தெரிவித்துள்ளது.